என்ன சின்ன நம்ம சின்ன நல்லா சொல்லு, அடிச்சு சொல்லு, ஜோரா சொல்லு, ஜெயிக்கிறது.
எதிர்கட்சிகள் அடிக்கலையா? நம்மால ஏன் சின்னத்துக்கு அடிக்கலாம்? வாங்க நண்பர்களே. ஐயோ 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 ஐயோ,
என்ன அடிக்கிறீங்க? முடுகையா? என்ன முடுகையா?
விடாதீங்க, அவன் ஏன் சின்னத்துக்காரன்.
யோ, நான் ஏன் சின்னத்துக்காரன் இல்லையா, ஏலக்கடைக்காரையா? யோ, ஐயோ, அடிக்காதீங்க.
நான் பானை.
எக்ஸ்பிரஸ் இன்னும் சில வினாடிகளில் முதலாவது பிளாட்பாரத்திற்கு வந்து சேரும்.
சார் சீக்கிரம் டிக்கெட் கொடுங்க சார், ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு சார், சீக்கிரம் கொடுங்க சார்.
யோ சுமாரியா. அப்புறம்
ரெண்டாவது பிரசவத்திலே ரெட்டை குழந்தைங்க, ரெண்டும் பொண்ணுங்களா.
அவன் அவசரத்துல துடிச்சிட்டு இருக்கிறான், இவங்க உள்ள உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க, கேட்கறதுக்கு ஆளே இல்ல.
அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் பிறந்த நாலும் பொண்ணுதான்.
அரை, ஒண்ணு, ஒன்றரை, ரெண்டு.
நான் 1 3, இவன் அரை.
என்னம்மா இவனை போய் அரை டிக்கெட்ல சேர்க்கறீங்க? வயசு என்னாச்சு?
6 தான் ஆச்சு.
இவ்வளவு பெரிய பயலா இருக்கான்? டேய், வயசு என்னடாச்சு?
எங்க அம்மா சொல்ல 6 வயசு தான் ஆச்சு.
ஏமா 6 வயசுங்கிற உன் பையன் எங்க போகுது பாத்தில்ல?
நான் என்ன செய்யறது, அது பிஞ்சிலே பழுத்து போச்சு.
போமா போ, உன் பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வை. ஏன்டா பர்ஸ் அடிச்சிட்டு போறான், கை தட்டுறீங்க?
தெரியுமையா, பட்டணத்துல இருக்கிற பிக் பாக்கெட்காரங்களை பத்தி. வேணுமென்னே காலி மணி பர்ச அப்படி வச்சிருந்தோம், அது அவனுங்க திருடிட்டு போட்டுமேன்னு சொல்லி.
ஏமோ, அது காலி மணி பர்ஸ் இல்ல, நம்ம கருத்த பாண்டி அதுக்குள்ள ஒரு கருந்தையில போட்டு வச்சிருக்கான். அந்த பிட் பாக்கெட்காரன் அதுக்குள்ள காசு இருக்குன்னு கைய விட்டான், ஒரே போடுதான்.
இங்கு நூதன மோசடிகள் நடைபெறுவதால் பயணிகள் தங்கள் பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
ஐயோ,
ஏனுங்க உடம்பு சரியில்லைங்களா?
அட நீங்க வேற, ஒண்ணுக்கு போய் 2 நாள் ஆச்சு. இதை தூக்கிட்டு போய் நான் ஒண்ணுக்கு இருக்க முடியுமா? இதை வச்சிட்டு போலாம்னா இதுல விலை மதிப்புள்ள ஜாமான் வேற இருக்கு. திருடங்க வேற சாஸ்தியா இருக்காங்க.
நானும் தாங்க காலையில இருந்தே ரெண்டுக்கு போகாம இந்த பொட்டியை காத்து கிடக்குறேங்க.
அண்ணா இந்த பெட்டியை பாத்துக்குங்க, நான் போய் ஒண்ணுக்கு இருந்து வரேன்.
அதுக்காங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்குங்க. அண்ணா ட்ரெங்க் ஓட்டி பாத்துறான்.
நீங்க தைரியமா போயிட்டு வாங்க. தம்பி போயிட்டு வந்துட்டீங்களா? இத பாத்துங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். பெரிய பொட்டில துணிமணி தாங்க இருக்குது, சின்ன பொட்டியில தான்.
போயிட்டு வாங்க.
பாத்துங்க.
உங்க பேரு?
கோயிந்த.
நல்ல பேரு.
எங்க அப்பா அம்மா வச்சதாச்சே.
இருக்கட்டும் போங்க. என் பேரு கோயம்புத்தூர் போகணும்.
கோயம்புத்தூருக்கு போனோம்னா சென்ட்ரல் ஸ்டேஷன் போனோம். நீ விடுற கதைக்கு சென்ட்ரல் ஜெயிலுக்கு தான் போவ.
வகுத்துக்குள்ள போகாத இப்படி செஞ்சுட்டேன், இனிமே செய்யவே மாட்டேன்.
செய்ய மாட்டேன்னு சொல்லாதடா, ஏழைங்கிட்ட செய்ய மாட்டேன்னு சொல்லு. அவரோ ஏழை, மரியாதை அந்த பொட்டி அவர்கிட்ட திருப்பி கொடு.
கொடுத்துறேன். அப்ப சோத்துக்கு வழி
அத நான் காட்டுறேன்.
இங்க ஒருத்தன், இங்க ஒருத்தன். நீயா?
ஒரு 40 பக்கம் நோட்டு கொடு. இந்தா, முகத்தை தொடச்சுக்க, தலைய வாரிக்க. நான் யார மாமான்றனோ மாமான்னு கூப்பிடு, யார மச்சான்றனோ மச்சான்னு கூப்பிடு.
சரி.
அப்பா சௌக்கியமாமா?
எந்தப்பா?
உங்க அப்பா தான்.
அம்மா சௌக்கியமா?
ஏண்டி, உங்க அப்பா செத்து 2 வருஷம் ஆகுது, உங்க அப்பா சௌக்கியமான்னு கேக்குறாரு. அதானே.
மச்சான் சௌக்கியமா? மாமா சௌக்கியமா?
மச்சான் சௌக்கியமா? மாமா சௌக்கியமா?
என்னையா இது? நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. உன்னை மாமாங்கிறான், அவனை மச்சாங்கிறான். யார் இவங்களா?
உஷாரு.
புரியுது.
டேய் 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 டேய், கொஞ்சம் குடுறா, கொஞ்சம்டா, டேய் கொஞ்சோண்டுடா.
மாட்டேப்பா, மாட்டேப்பா, அப்பா தர மாட்டேப்பா.
மாமா சௌக்கியமா?
யாரா நீங்க?
நான் கன்ஃபார்ம் அவன், முன்சாமி அவன்.
ஆமாமா.
ஓ, கன்சாமா முன்சாமான? எப்போ வந்தீங்க?
நாங்க எப்போ வந்துட்டோம், இப்பதான் உங்களை பாக்குறோம்.
என்ன மாணிக்கம், எப்ப நீ ஊர்ல இருந்து வந்த? நீ காலையில வந்த. கன்சாமா முன்சாம?
வணக்கங்க.
நம்ம கன்சாம மகன் முன்சாம மகன்.
வணக்கங்க.
தம்பி, நம்ம கன்சாம மகன் முன்சாம மகன்.
வணக்கங்க. ஏங்க நீங்களா ரெடியா? நாங்க ரெடி. சாப்பிடறவங்களும் ரெடிப்பா.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. அப்பா எனக்கு போடுங்க.
நாமெல்லாம் கல்யாண வீட்டுக்காரங்கடா, வந்துக்கிறவங்களை கவனிப்போம்.
ஆமா.